ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிர் என்பது நீயடி நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலா ஈஸ்வர் திருமணம் உடனே நடக்கப் போகிறது என்று ஆனதும் நிரஞ்சன் ஏதாவது பண உதவி கேட்டு விடுவானோ, அவனிடம் என்ன சொல்லி நழுவுவது என்றெல்லாம் தான் அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி யோசித்தனர். சட்டென்று இங்கிருந்து நழுவி விட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைத்த சித்தப்பா, சரிப்பா, அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டல, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, சரி சரி எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை கவனிங்க, நான் கிளம்புறேன் என்று எழுந்து கொண்டார். சித்தப்பா, நான் இன்னும் பேசி முடியல, நீங்க உட்காருங்க, ஆபீஸுக்கு இன்னும் டைம் இருக்கு. இனி என்ன பேச போற? எரிச்சலோடு அமர்ந்தவர் கேட்க, ஈஸ்வர், திடீர்னு கல்யாணம் நடக்க போகுது, என்னால நிலாவுக்கு நிறைய நகை நட்டெல்லாம் போட முடியாது. ஏதோ இப்ப கொஞ்சம் நகைய அவளுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருக்கேன், அதை மட்டும் போட்டுதான் கல்யாணத்தை நடத்த முடியும். நிரஞ்சன் கூற, அதெல்லாம் பரவாயில்லடா, உன் நிலைமை எனக்கு தெரியாதா? உன்னால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு போதும், அதிகம் எல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆக நீ நிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உறுதியா இருக்க, அப்படிதானே? ஆமா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? சந்தேகம் வந்ததால தானடா இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கேன், கோபமாக நிரஞ்சன் கூற. என்னடா சொல்ற, மரியாதை வேற குறையுது. டேய் நடிக்காதடா, உன்னை என்னுடைய நண்பன்னு நம்பி என்னுடைய தங்கச்சியை கட்டி வைக்கலான்னு நினைச்சா இப்படி சுப்ரியா கூட சேர்ந்து துரோகம் பண்ற, வெக்கமா இல்ல? நானாடா என்னுடைய தங்கச்சியை நீ கட்டிக்கேன்னு சொன்னேன், அவளுக்கு மாப்பிள்ள பாக்குறேன்னு சொல்லும் போது நீ தானடா ஒரு டாக்டர் எனக்கு மனைவியா வந்தா எனக்கு பெருமை தானேன்னு சொல்லி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்ட, இப்ப இப்படி துரோகம் பண்ற? நிரஞ்சன், நீ என்ன உளறிட்டு இருக்க? கோபமாக மாமா கேட்க, நான் உளரல மாமா, நேத்து நிலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்தவ எனக்கு போன் பண்ணி கதவை திறக்க சொன்னா. கதவை திறக்கிறதுக்காக ரூம்ல இருந்து வெளியே வந்தனா சுப்ரியா ரூம்ல பேச்சு சத்தம் கேட்கறத கேட்டு அப்படியே அங்கேயே நின்னுட்டேன். பார்த்தா இந்த ராஸ்கல் சுப்ரியா ரூமுக்குள்ள இருக்கான். பாதி சாத்தி இருந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா ரெண்டு பேரும் பெட்ல ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரா ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருந்தாங்க. ஈஸ்வர் நிலா கல்யாணத்து அன்னைக்கு ஊரே கூடி இருக்கும்போது ஊரார் முன்னாடி நிலாவை அவமானப்படுத்த ஒரு பெரிய சதி திட்டம். ஏண்டா இப்படி போய் சொல்ற? உன் தங்கச்சியை கட்டி கொடுக்க உனக்கு விருப்பம் இல்லைன்னா அதை சொல்லு, தேவையில்லாம ஏன் மேலையும் சுப்ரியா மேலையும் பழி போடாத. அடங்குடா. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தது, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது எல்லாத்தையும் வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன். சாட்சி இல்லைன்னா நீங்க பண்ண தப்ப நீங்க என்ன ஒத்துக்கவா போறீங்க? நிலா உனக்கு என்னடா துரோகம் பண்ணா? ஏண்டா ஊரை கூட்டி அவ மேல வீண் பழி போட்டு அவளை அவமானப்படுத்திட்டு அந்த இடத்துல சுப்ரியா கழுத்துல தாலி கட்ட நினைக்கிற?
அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த சுப்ரியா கோபமாக துள்ளி எழுந்தாள். டேய், என்னடா என்ன கட்டிக்க போறவன மரியாதை இல்லாம வாய்க்கு வந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேக்குற? எங்க பாரு, நிலா ஈஸ்வருக்கு எந்த துரோகமும் பண்ணல. ஆனா பகை எனக்கும் நிலா நித்யாவுக்கும் உனக்கும் தான். உன்னுடைய தங்கச்சிங்களுக்கு எங்களை விட வசதியான மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி விடுவேன்னு சவால் விட்டல, அதுதான்டா நீ பண்ண தப்பு. அதுக்காக தான் உன்னோட சேர்ந்து உன் தங்கச்சியும் தண்டனை அனுபவிக்கிறா. முதல்ல நிலா கருப்பா இருந்தாலும் டாக்டர் ஆச்சேன்னு அவளை கட்டிக்க ஓகே சொன்ன ஈஸ்வர் என்ன பார்த்ததும் நான் அவனை கட்டிக்கிறேன்னு சொன்னதும் ஏன் வலையில விழுந்துட்டான், என்ன கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். எல்லாம் என்னோட திட்டம்தான். என் திட்டப்படிதான் அவளை குப்பை மாதிரி தூக்கி வீசிட்டான். இல்லாட்டியும் இவ ஒரு குப்பை தானே. நீட்ல பாஸ் பண்ணவ, அதுவும் பிப்த் ரேங்க்ல பாஸ் பண்ணவ சென்னையில படிக்காம எதுக்குடா மேகாலயா போனா? அங்க ஊர் சுத்த தானே, கண்டவன் கூட எல்லாம் சுத்த தானே போனா? அங்க படிப்பை மட்டும்தான் முடிச்சாளா இல்ல எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சாளான்னு யாருக்குடா தெரியும்? டாக்டர் வேற, எல்லா விஷயத்தையும் ரொம்ப சேஃபா பண்ணியிருப்பா. அது மட்டுமா, இங்க வந்தவ டாக்டர் கைலாஷோட கள்ள தொடர்புலயும் இருந்திருக்கா. நைட் அவனோட மெரினால அப்படி என்னடா விடிய விடிய பேசினா? பேச்சோடவா நின்னு இருக்கும்? ஏளனமாக சிரித்தாள் சுப்ரியா. மேகாலயால ருசி கண்ட பூனையால சென்னையில சும்மா இருக்க முடியுமா? அதுதான் கோடீஸ்வரன் கைலாஷ கைக்குள்ள போட்டுக்கிட்டா. அவள் பேச பேச நிரஞ்சனின் ரத்தம் கொதித்தது. ஸ்டாப் it Supriya, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி தேவையில்லாம நிலாவை அவமானப்படுத்தாத. நித்யா கல்யாண் கூட கொதித்துதான் போயினர். ஆனால் நிலாவின் முகத்தில் எந்த பாவ மாற்றமும் இல்லை. தலை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி நின்ற நிலா, அண்ணா நீ பேசாம இரு, இவளுக்கு பதில நான் சொல்லிக்கிறேன். ஆமடி, நீ சொன்னது சரிதான். மேகாலயால நான் தாறுமாறாதான் திரிஞ்சேன். நீ சொன்ன மாதிரி படிப்பை மட்டும் இல்லடி, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இதோ இந்த ஈஸ்வர் இருக்கானே, இவனை கட்டிக்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. இவனை விட கம்பீரமான ஒரு ஆணழகனை தான் நான் காதலிச்சிட்டு இருக்கேன். அவனை தாண்டி நான் கட்டிக்க போறேன். அப்புறம் எதுக்கு இந்த முதுகெலும்பு இல்லாத பொட்டைய கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொன்னேன்னு பாக்குறியா? என்னுடைய அண்ணனுக்காக இல்ல இல்ல, அண்ணன் மஞ்சுளா காதலுக்காக. அவங்க கல்யாணத்துக்கு என்னால எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தான் இந்த பொட்டைய கட்டிக்க தயாராகிற மாதிரி நடிச்சேன். தாலி கட்டுற கடைசி நேரத்துல இவன் கல்யாணத்தை நிப்பாட்டுறானோ இல்லையோ, நான் கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பேன்.
நிலா பேச பேச நிரஞ்சனுக்கு அதிர்ச்சி. அவள் ஏன் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறாள் என்று அவனுக்கு புரியவில்லை. நிலா, நீ என்ன பேசிட்டு இருக்க? தேவையில்லாம உன் பேரை நீயே களங்கப்படுத்திக்கிற. அண்ணா, நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் பேச வேண்டியதை பேசி முடிச்சிடுறேன். எங்க பாருடி, உனக்கு இவன் ரொம்ப பொருத்தமா இருப்பான். இவனை நீயே கல்யாணம் பண்ணிக்க. எனக்கு இவன் தேவையில்லை. எனக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, எனக்கு அவர் போதும். ஆமாடி, இருப்பான் இருப்பான். பாவம், உன்னுடைய லீலைகள் எல்லாம் அவனுக்கு எங்க தெரிய போகுது? நீ கைலாஷோட கூத்தடிச்சது தெரிஞ்சா அவனுக்கே வப்பாட்டியா இருடின்னு சொல்லிட்டு அந்த ஆணழகன் தூசிய தட்டிட்டு அப்படியே ஓடி போயிடுவான். அவன் யாரு என்னன்னு நீ சொல்லு, அவன் வீட்டுக்கே போய் உன்னை பத்தி வத்தி வைக்கிறேன். ஏண்டி பொறாமையிலையும் வைத்தெரிச்சல்லையும் இப்படி கத்துற? நான் யாரு எப்படிப்பட்டவ எல்லாம் அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உன்னுடைய சர்டிபிகேட் எதுவும் அவருக்கு தேவையில்லை. நீ எதை சொன்னாலும் அவர் நம்ப போறதும் இல்ல. நான் கைலாஷோட கூத்தடிச்சேனா இல்லையான்னு அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்கு எந்த சாட்சியும் அவருக்கு தேவையில்லை. ஓ அப்படியா? அப்ப சரிடி. உன்னை இந்த முகரக்கட்டைய பார்த்து மயங்கின எவனா இருந்தாலும் என்ன பார்த்து கண்டிப்பா மயங்கதான் செய்வான். இதோ இந்த ஈஸ்வர் மயங்கி நிக்கல, அதே மாதிரி நீ எவனை காதலிக்கிறியோ அவனுடைய பேரு ஊரு அட்ரஸ் சொல்லுடி. அவன் முன்னாடி போய் நின்னு ஒரே செகண்ட்ல அவனை என் காலடியில விழ வைக்கிறேன். எனக்கு நிலா தேவையில்ல, சுப்ரியா போதும்னு அவனே உங்கிட்டயே சொல்லுவாண்டி. நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். எல்லா ஆம்பளைங்களும் இந்த ஈஸ்வர் மாதிரி இருப்பாங்கன்னு நீ நினைச்சா அது உன் தப்பு. உன் அழக பார்த்து மயங்குறவரா இருந்திருந்தா என்னைக்கும் மயங்கி இருப்பாருடி. உன்னையே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனவரு உன் கால்லயா வந்து விழுவாரு. அவர் ஒன்னும் இந்த ஈஸ்வர் மாதிரி கோழை இல்ல, பக்கா ஜென்டில்மேன். அவரை மாதிரி ஒரு ஜென்டில்மேனை பார்க்கவே முடியாது தெரியுமாடி. சப்பாஷ். சிரஞ்சீவியின் குரலை கேட்டு வாசலை நோக்கி அனைவரின் கவனமும் திரும்பியது. முழு சீருடையில் கம்பீரமாக நிற்கிறான் சிரஞ்சீவி. இவ்வளவையும் ரொம்ப தைரியமா சொன்ன நீ அந்த காதலனோட பேரையும் சேர்த்து சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே. சிரஞ்சீவியை கண்டதும் நிலாவின் முகம் மட்டுமல்ல, நித்யா கல்யாண் இருவரின் முகமும் மலர்ந்தது. பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி விழுந்துடுச்சு புன்னகையோடு கூறினான் கல்யாண். சீருடையில் இருக்கிறோம் என்பதை மறந்து நிலாவை நோக்கி தன் இரு கரத்தையும் சிரஞ்சீவி நீட்ட ஓடி வந்து அவன் மார்பில் தஞ்சம் புகுந்தவள் அழுகிறாள் என்பதை புரிந்து கொண்டவன் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொள்ள, சாரி, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு எனக்கு தெரியும். Really sorry. It's okay, it's okay Nila. நம்ம பிரச்சனை நம்மோட இருக்கட்டும். அவள் முதுகில் தட்டியபடி கூறியவன், முதல்ல இங்க நடக்கிற பிரச்சனைய முடிச்சிடலாம். அவளை அணைத்தபடியே நிரஞ்சனை நோக்கி வந்த சிரஞ்சீவி, மிஸ்டர் மச்சான், உங்க தங்கச்சிக்கும் எனக்கும் அடுத்த வாரமே, அதாவது நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளா ரொம்ப நெருக்கமானவங்களை மட்டும் கூப்பிட்டு கோயில்ல தாலி கட்டி கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். விருந்தா வீட்லயே வச்சுக்கலாம். எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. அதை கேட்டு நிரஞ்சன் முகம் மலர சிரித்தான். அப்புறம் இங்க என்னடா நடக்குதுன்னு புரியாம தலையை பிச்சிட்டு இருக்க சில பேருக்காக சில விஷயங்களை சொல்லிக்க ஆசைப்படுறேன். பெரியவங்க சொன்ன மாதிரி கல்யாணம் சொர்க்கத்துலதான் நிச்சயிக்கப்படுது போல. இல்லன்னா எனக்காக சுப்ரியாவை எங்க வீட்டுல இருக்கிறவங்க பொண்ணு பார்த்து வச்சிருக்கும் போது நான் விரும்பின பொண்ணோட போட்டோவை எனக்கு அனுப்பி வச்சு சுப்ரியா ஏன் விளையாட்டு காட்டணும்? அவ பண்ண அந்த தப்பு எங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருந்தது தெரியுமா? அதுக்காக நான் சுப்ரியாவுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லியே ஆகணும். Thank you Supriya. சுப்ரியாவின் முகத்தில் ஈ ஆடவில்லை. வள வளன்னு பேசிட்டு இருக்க எனக்கு டைம் இல்ல. நான் ஒரு கேஸ் பின்னாடி ஓடிட்டு இருக்கேன். அதை உடனே முடிச்சாகணும். அதை முடிக்க எனக்கு நிலாவோட உதவி இப்ப தேவைப்படுது. நிலாவை கூப்பிட்டுட்டு போலான்னு தான் இங்க வந்தேன். ஆனா இங்க ஒரு இன்ப அதிர்ச்சி எனக்காக காத்துட்டு இருந்திருக்கு. மத்த விஷயங்களை நீங்களா யூகிச்சு தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல அது தெரிஞ்ச யாராவது இங்க இருந்தா தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. அது நான் விளக்கி சொல்றேன், நடந்த விஷயங்கள் எனக்கு தெரியும். நித்யா உற்சாகத்தோடு கூற, அப்ப ஓகேங்க, எங்க சார்பா எங்க கதைய இவங்க எல்லாருக்கும் நீங்க சொல்லுங்க, நாங்க கிளம்புறோம். போலாமா பேபி? நிலாவை பார்த்து குறும்பாக கண்ணடித்த சிரஞ்சீவி கேட்க, போலாம் உற்சாகத்தோடு அவள் கூற, நிரஞ்சன் சீக்கிரமா கல்யாண ஏற்பாட்டை பாருங்க, நானும் வீட்டுல பேசிட்டு டேட்ட சொல்றேன். என்ன நடக்கிறது என்று நிரஞ்சனுக்கு புரியவில்லை என்றாலும் அவனுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. கண்டிப்பா மச்சான், கல்யாண ஏற்பாட்டை நான் உடனே பண்ணிடுறேன். இது இதுதான் எனக்கு உங்ககிட்ட பிடிச்சிருக்கு. நிலாவோடு சிரஞ்சீவி சென்றுவிட கோபமாக தன் அப்பா அம்மாவை பார்த்த சுப்ரியா, அப்பா நான் அப்பவே சொன்னேன் இந்த நிரஞ்சன் நம்ம வீட்டு மாப்பிள்ளையாக வேண்டான்னு. இப்ப பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்காங்களாம். காதலிக்கிற இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சாதான் அந்த நிலா அடங்குவா. நிரஞ்சன் மஞ்சுளா கல்யாணம் நடக்க கூடாது. அவள் கோபமாக கத்த, அது சொல்ல நீ யாரு சுப்ரியா? கோபமாக கேட்டான் நிரஞ்சன். நான் மஞ்சுளாவோட அக்கா. அக்கா, நீ அக்கான்னா அக்காவா ஒரு மூலையில அடக்கம் ஒடுக்கமா இரு. என் விஷயத்துல தலையிடாத. நீ உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுவ, நான் எனக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? எங்க பாருங்க, நீங்க யாராவது எங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. நாங்க ரெண்டு பேரும் கோயில்லயே தாலி கட்டிப்போம். இந்த வீடு எங்களுக்கு ஒரு நரகம். நாங்க தனியா எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்த்து போயிட்டே இருப்போம். இது இததான் நான் எதிர்பார்த்தேன் குறும்பாக கூறிய கல்யாண், நித்யா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, வா நம்ம கிளம்பலாம். நித்யாவையும் அழைத்துக் கொண்டு கிளம்பி விட்டான் கல்யாண். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.